நண்பர்களுக்கு வணக்கம். திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக இருக்கும். இவர்கள் பிறவியிலேயே ஞானமடைந்தவர்கள். இவர்களுக்கு கல்வி மிகச்சிறந்த கல்வி அமையும், மிகச்சிறந்த ஆசிரியர்கள் அமைவார்கள், மிகப்பெரிய யோகமான அமைப்புகளை கொடுப்பார்கள். நிரந்தரமான அரசாங்க உத்தியோகம் இவர்களுக்கு கிடைக்கும். இவர்களுக்கு குழந்தைகள் பிறந்த பிறகு மிகப்பெரிய ஐஸ்வர்யங்கள் வந்து சேரும். இவர்கள் இளமையிலேயே பணம் சம்பாதித்து செட்டில் ஆயிடுவாங்க. வீடு வாசல் வண்டி வாகனம்னு செட்டில் ஆயிடுவாங்க. இவர்களுக்கு வக்கீல் துறை, வங்கித்துறை, பேச்சின் மூலியமாக எந்த துறையிலெல்லாம் வருமானம் வருகிறதோ முதலீடு இல்லாமல் அந்த துறையெல்லாம் இவர்களுக்கு அற்புதமான யோகங்களை கொடுப்பார்கள். இவர்களுக்கு பிற்காலத்தில் தன்னுடைய ஐம்பது அறுபது வயதுகளை தாண்டிய பிறகு மிகப்பெரிய யோகங்களை அடைந்து மிக நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வார்கள். இவர்களுக்கு பிரதோஷ வழிபாடு என்பது மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும்.